வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஸ்ரீ பெரிய மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற மண்டல பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சூரசம்ஹாரம் விழா சிறப்புடன் நடைபெற்றது. இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளைஞரணி துணை செயலாளரும் மருதமலை திருக்கோவில் முன்னாள் அறங்காவலருமான சங்கனூர் பிரேம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, குஜராத், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சர்ப்பணிகள் முடிந்து 2026 பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ் பேட்டி. ஆந்திரா மற்றும் ஒடிசாவை நோக்கி நகர்ந்து வருகிறது மோந்தா தீவிர புயல். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுமார் 120 ரயில் சேவைகள் ரத்து. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் சம்பந்தமாக அனைத்து கட்சி தலைவர்களோடு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசித்தார். இக்கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக சென்னை மாவட்ட தலைவரும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினருமான ஆர். செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை வார்டு 18 சபரி கார்டன் பூங்காவில் வார்டு சிறப்பு கூட்டம் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் வார்டு பொறியாளர் திருமூர்த்தி முன்னிலையில் வடக்கு மண்டல சுகாதார அலுவலர் முருகன் மேற்பார்வையில் நடைபெற்றது. கடந்த 10 நாட்களில் சவரனுக்கு ரூபாய் 7000 குறைந்தது தங்கம் விலை. இந்தியாவில் ChatGPT Go சப்ஸ்கிரிப்ஷனை ஓராண்டுக்கு இலவசமாக வழங்கப் போவதாக ஓபன் AI நிறுவனம் அறிவிப்பு. நவம்பர் 4 முதல் புதிதாக சைன் அப் செய்யும் பயனர்களுக்கு மட்டும் இது பொருந்தும். மாதம் ரூபாய் 1999 கட்டணமாக பெறப்படும் ChatGPT பிரீமியமுக்கு அடுத்தபடியாக மாதம் ரூபாய் 399 கட்டணத்துடன் ChatGPT Go சேவையை அந்நிறுவனம் வழங்கி வருகிறது. எனது பாதுகாப்பில் எந்த குறைபாடும் இல்லை, கோவை மக்கள்தான் எனக்கு பாதுகாப்பு என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். கோவையில் குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனின் பாதுகாப்பில் குளறுபடி என பாஜக புகார். கோவை மாநகராட்சி அலுவலகம் அருகே பாதுகாப்பு போடப்பட்ட இடத்தில் இருசக்கர வாகனத்தில் இளைஞர்கள் அத்துமீறல். இருசக்கர வாகனத்தில் வந்த 2 இளைஞர்களை பாதுகாப்பு வளையம் மிகுந்த பகுதியில் பிடித்து காவல்துறை விசாரணை.
பயணிகள் விமானத்தை முதல் முறையாக முழுமையாக இந்தியாவிலேயே உற்பத்தி செய்யும் வகையில் ரஷ்ய தயாரிப்பு SJ-100 ரக விமானத்தின் உற்பத்தி செய்யும் உரிமத்தை பெற்றது HAL நிறுவனம். இந்தியாவின் HAL நிறுவனம் மற்றும் ரஷ்யாவின் UAC நிறுவனங்கள் இடையே மாஸ்கோவில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.